வா.
மச்சான் வீச வீத்தருவா
ஏ ரொம்ப பாடாத, இரசடிக்குது.
மச்சினி எல்லாம் எங்கிடுவா.
ஏய் மாட்டுக்கு காண மாதிரி இருக்கும் உன் வாயி, உன்னை கொன்றுவேன். விஜி
என்ன மச்சான்?
வந்து தொலாட்டி, உன் குத்து வழக்கு எரியுதடி.
என்ன மாமா கூப்பிட்டீங்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ உடம்புல கனத்தால நீ வெகுளிடா.
என்ன மாமா?
ஏன்னா உடம்புல வஞ்சம் இருந்தாத்தே உடம்பு உருகும்.
ஏன் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இப்படி கொஞ்சுறீங்க?
உனக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன்.
என்ன மாமா சொல்றீங்க?
இளையதாரத்து இந்த வேதியனத்தை மட்டும் கிடையாது, எங்கள் கீகாடு ஊரான் எம்கேஆர் கலிசேரிக்காரன் அவன் இளையவடியா இளையவடியா. நீ சந்தைக்கு வந்தால் கூட பொம்பளைய சொல்லு மானாமதுரையில்.
என்ன இளைய தேவடியாவா?
சந்தைக்கு வந்த கிளி.
என்ன மாமா சொல்றீங்க?
மானாமதுரை சந்தை கடைக்கு நீ போனால் எம்கேஆரோட இளையவடியா காய்கறி வாங்க வந்திருக்கான்னு பொம்பளையெல்லாம் சொல்லுவாங்க. நீ இளையவடியா, உங்கள் அக்கா மணல் தேவடியா.
இன்னொருத்தி யாரு? ஏ இவதானா அது?
யா,
பேர் என்ன? மண்டல்.
என் பேரை கேட்குறியா?
உங்க பேர் என்ன?
என் பேர் சூம்பு.
போட்டுக்கிட்டு நீ உன்னைய போட்டுக்கிட்டு.
ரெண்டு பேரும் ஃபைட் இல்லாமல் நீங்கள் சைட் அடிக்கணும்.
ஆமா மாமா. ஐயோ ஐயோ, ஏமாமா ஒட்டு மசுறு இருக்கிறவளையா போய் பண்ணீங்க?
குனிஞ்ச அவதான் அவதான் பத்தினி. குளிஞ்ச சோறுல முடி இறக்குனா வர கோயிலுக்கு.
ஆகா, அடி மொட்டை முண்டை எந்திரடி,
என்னடா மண்டை கழுத்திருப்பேன் சேவை மாதிரி இருக்கு.
அடி எந்திரடி, மானகட்ட முண்டை, அடுத்த புருஷனுக்கு அலையிற அரிப்படுத்த முண்டை, நாதாரி முண்டை.
ரொம்ப ரசீது ஓடாத, போதும் போதும். எத்தனை முண்டை
ஓரி உள்ள
தங்கச்சி.
வாடா செல்லம் வாடா.
ஒரு விழுத்தாட்டிலே டோப்பு வெஞ்சிருச்சாடா.
என்னம்மா வள்ளி பொண்ணு,
ஏ மாறி கோழுந்து
என்னம்மா வள்ளி பொண்ணு,
ஏ மனசுக்குள்ள
உள்ளத நான் கண்டுக்கிட்டேன்.
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதையா லேசா.
ஆமாமா அது நெசந்தானம்மா,
ஆமாமா ஏ மாமா
எப்ப வருவாரம்மா?
ஏ மாறி கோழுந்தே
சொல்லம்மா வள்ளி பொண்ணு,
ஏ மனசுக்குள்ள
உள்ளத நான் கண்டுக்கிட்டேன்.
ரோசமுள்ள காளையம்மா வேகமுள்ள மாமா
மாமா மாமா
ஓ கன்னி பொண்ண கண்ணி வச்சு கட்டிக்கிட்ட மாமா
மாமா கட்டிக்கிட்ட மாமா.
தூங்காம
ஐயோ தங்கச்சி சூம்பு என்னமாச்சு?
பல்ட்டியல
சூம்பு.
அடி எந்திரிச்சு தோலடி.
என்னம்மா இப்படி பல் தூங்காம காத்திருக்கே தொட்டு
தொட்டு தொட்டு பேசலையே
தூங்காம காத்திருக்கே தொட்டு தொட்டு பேசலையே தோளோடு சேரலையே சொல்லி மனம் மாறலையே. ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா.
ரோசா
பரிகாரம் சொல்லு உள்ள பாசம் வச்ச மனசு
மனசு தத்தளிக்கு மனசு
ஓ கொடிகாரன் பெத்த புள்ள தூக்கம் கெடும் வயசு.
சின்னஞ்சிறு வயசு
புது நெல்லு புது நாத்து
பொங்கலுக்கு காத்திருக்கு.
புது நெல்லு புது நாத்து பொங்கலுக்கு காத்திருக்கு. புது பொண்ணு இது ரெண்டும் மாமே சொல்லுக்கு காத்திருக்கு. ஏ மாறி கோழுந்து
சொல்லம்மா வள்ளி பொண்ணு
ஏ மனசுக்குள்ள
உள்ளத நான் கண்டுக்கிட்டேன்.
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா.
ஆமா அது சுகந்தானம்மா
ஆமாமா அது சுகம்தானம்மா. ஏ மாமா எப்ப வருவாரம்மா.
எப்ப வருவாரம்மா.
ஏ மாறி கோழுந்து
சொல்லம்மா வள்ளி பொண்ணு
ஏ மனசுக்குள்ள.
உள்ளத நான் கண்டுக்கிட்டேன்.
அண்ணா வணக்கண்ணா. ஏய் யாருமா இவங்க?
அது சந்தைக்கல்ல மூணு பத்து ரூபாய்ன்னு வித்தாங்க, வாங்கிட்டு
அண்ணா எங்க?
மூணு பத்து ரூபா.
அது
மூணு பத்து ரூபா. சரி இது ஒண்ணு இருக்கு, இன்னும் ஒண்ணு இன்னும் ஒண்ணு. அண்ணா இது யாருன்னா அது இப்படி ஆடிட்டே இருக்கா?
நாத்து
உங்க நாத்துனா
நாத்னா நாத்னாவா? உங்களை நாத்னாவே. ஏமா அங்க வாங்க அண்ணா, இங்க வாண்ணா. இவங்க எனக்கு நாத்னான்றாங்களே, அப்ப இது யாரு?
இது நத்துனா நம்மளை நத்திக்கிட்டான்.
எது அத நீ செய்யினா எனக்கு தேவையாண்ணா.
நத்துனா நத்திக்கிட்டான்.
நத்துனானா? ஐயோ உன்னையவே நத்திக்கிட்டு இருக்கிறனாலயா நத்துனா.
நாத்து
அண்ணா எனக்கு ஒரு அண்ணி தான் நினைச்சேன்னா ரெண்டு அண்ணியை கொண்டாந்து தாங்கள் விட்டு விட்டீர்களே அண்ணா.
எனக்கு முடியாட்ட காலு கையை தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்காக
ஒரு தங்கச்சி குத்துக்கல்லாட்டம் இருக்கும்போது ஒண்ணுக்கு இரண்டு மணி வைப்பது தவறல்லவா?
குத்துக்கல்ல வச்சாலும் ஆலப்பிளாக்கு வைக்கிற மாதிரி தான்.
டேய் அண்ணா உனக்கு இந்த ரெண்டு அணியில எந்த அணி ரொம்ப பிடிச்சிருக்கு?
ம் ஐயா ஒரு ரூபாய் சுண்டி விட்டு பார்க்கணுமே.
என்னையத்தே ரொம்ப
ஒட்டணி தான் பிடிச்ச. அப்ப நீ போப்ல.
ரசனைய பாருங்க.
எங்கே போனாலும் மஞ்சள் பையில தூக்கி போட்டு போயிரு.
மதனி மதனி,
மதனியா?
நாத்துனா
உங்க பேர் என்ன மதனி?
சோம்பு.
என்னது?
அவ அம்மா எலும்பு சும்பும் போது பிற பிறந்துட்டா.
சோம்பு. சொம்பா, அடியே சொம்பா, கொஞ்சம் எங்க அண்ணனை விட்டு தள்ளி நில்லேன்.
ஐயோ
ஏ தள்ளி இரு, நம்ம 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 நம்மன்னு அரிக்குதுப்பா.
விட்டு தள்ளிடி அந்த
ஏன்னா இந்த கட்டி கட்டி ஒரு பொம்பளை பிள்ளை கூட தொட விட மாட்டேன், ஆனா இவளை மட்டும் கட்டி பிடிக்க விட்டுட்டே இருக்கிற.
என்னத்த
ஏய், அவ ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சிருக்க, அதனாலதான் நீ கட்டி பிடிக்க விட்டுருக்க.
என்னடி பண்ண?
அண்ணா, கொஞ்சமாவது பொறுப்புண்டா?
பழைய
என்னம்மா?
பொறுப்பு உண்டா?
ஏமா நீயுமா?
இங்க வாங்க.
பூரா மொட்டை தான் கவலை இருக்கும்.
எல்லாரும் எங்க போறோம் தெரியுமா?
காட்டுக்கு
எங்க போவோம்?
எல்லாருமே காட்டுல போய் கண்ணு கருத்துமா காவல் பண்ண போறோம்.
ஏய் ஏய் தங்கச்சியா?
எங்க வந்து சம்சா பண்ணிடுறேன் பாரு,
சம்சா இப்படி பேசவே மாட்டாங்க. நீங்க வேற இங்க வாங்க.
மடிக்கிறேன்.
ஏம்மா, நீங்க முன்ன பின்ன காட்டை பாத்திருக்கீங்களா?
நான் முன்னையும் பார்க்கல பின்னாடியும் பார்க்கல.
ஏத்தா ஓ அது மண்டே
எப்படி பார்க்க முடியும்? இருந்தா தானே பார்க்க முடியும், இல்லாதப்ப எப்படி பார்க்க முடியும்?
கண்ணு
மூ பொம்பளைக்கு ஓயாத வேலை என்னது வேலை தெரியுமா?
ஓயாத வேலை மூடுற வேலை.
ஏய், அப்புறம் எப்படி திறக்கிற?
ஏத்தா இது
முதல்ல அடக்க அடக்கமா இருக்கணும் தெரியுமா?
நான் தான் நானா திறக்கிறேன், அதான்
ஐயோ
ஏய், பொண்ணு முதல்ல எடுத்துக்காட்டா இருக்கணும்டி.
திறக்கிறேன். ஆமா
எடுத்து காட்டுறி. ஏய்
நீ என்னடி இப்படி இருக்கிற?
நல்லா
ஆடி சண்டாளி சிரிக்கி
என்னடா அது பணங்கிட்டி மாதிரியே இருக்கடா.
நீ சொல்லும் போது எடுத்து காட்டா வருமாடா?
மூடி முதல்ல.
ஏய் ஏய் எடுத்து எடுத்து காட்டு.
எடுத்து காட்டவா?
ஏய், ஐயோ தயாரிச்சதா?
முப்பது முப்பது கிலோ முப்பது கிலோ முப்பது சப்போட்டா சப்போட்டா கிலோ முப்பது.
எப்படி உங்க தயாரிப்பா? சரி, அடியே சொம்பா, இங்க வாயே. அப்பா காட்டுல போய் கண்ணு கருத்துமா காவல் பண்ண சொல்லியிருக்காரு. காவலுங்க எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. காடுனாலே கொடிய கொடிய மிருகங்களா இருக்குமா சொம்பா?
இதுக்கு
சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கரடி இருக்குமா, யானை இருக்குமா, பன்னி இருக்குமா, சிறுத்தை கூட இருக்குமா சொம்பா?
இதுக்கு மேல மிருகமா?
ஆமா ஆமா ஆமா.
இந்த மிருகத்தெல்லாம் மீறி சொம்பா
அத்தா
சிங்கம்
எப்படி காவல் பண்ண போறோம்னு தெரியல சொம்பா.
காட்டுக்குள்ள சிங்கம் யானை கரடி.
அத்தா அந்த அப்பத்தை மூடுத்தா.
அச்சிச்சோ அண்ணா, நமது தந்தையார் சொன்ன நந்தவனம் இதுதானா?
அவங்க நீங்க சொன்ன
எங்கு பார்த்தாலும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்குவதை பார்த்தீர்களா?
நாத்துனா
மாமி
மயிலினங்கள் தோகையில் ஆடுவதை பார்த்தீர்களா?
மாமி உங்க மகன் வந்து லோகிதாசன் தெற்ப பறிக்க போ.
அந்த மான் துள்ளி குதித்து ஓடுவதை பார்த்தாயா? இந்த மயில் ஆடுவதை பார்த்தாயா?
ஆமா மாமி, மேல வனாந்தரத்துல
என்னன்னா
நெஞ்சில
நீ என்ன பேசுற?
இல்லன்னா இதெல்லாம் எனக்கு இந்த இடத்துல தோணுது.
என்ன வேலைக்கான்னு எனக்கு.
உங்க யாரையுமே எனக்கு பிடிக்கல, உங்களை மட்டும் தான் பிடிச்சிருக்கு.
நாத்துனா நீங்க சொன்ன மாதிரி காட்டுக்குள்ள யானை சிங்கம் கரடி புளுத்துருச்சே.
என்ன மதனி? ம், என்னது?
ஐயா இன்னைக்கு பார்த்து லைட் எடுத்துட்டு வழி அத்தை தண்டியா.
யாரு? சரி அண்ணா, இந்த இடத்துக்கு வந்ததுமே ரொம்ப சந்தோஷம். நான் தனிமையா இருக்கேன், நீ நல்லா இருற அண்ணா.
அத்தா
ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு நல்லா இருப்ப, நல்லா இருப்ப.
உனக்கு நான் என்ன செய்?
எனக்குமே உங்களை பார்க்கும்போது
நீ இங்கிட்டு கட்டி பிடித்தா
ஐயா முழுக்க முழுக்க குத்துது, கையை ஒடிச்சே விடுவேன் ஒரு அளவுதான்.
உங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம்,
நான் நெளிவு பாக்குறேன் இன்னைக்கு.
அப்படியா?
உங்களை பார்க்கும்போது சந்தோஷம், அவங்கள பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி.
சரி, அதனால கொஞ்ச நேரம்.
மத்தான பார்க்கும்போது மகிழ்ச்சி பூரிப்பு பூரிப்புண்டை இல்லை.
ஐயோ
பூரிப்பு உண்டாகல,
உன் வாயில அறுத்து ஒட்ட வைக்கமா.
கசடு முட்டனாக்கு.
வை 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 மச்சான் மச்சான்
தங்கச்சி அவர் ஹெல்மெட்டை மாட்டிட்டு
வார்த்தை வரலண்ணா.
மச்சான் மச்சான் கதவா திறந்து வச்சான்.
ஐயோ நம்ம நம்மன்னு அரிக்குது, நாசமா போறவன் என்னத்தை தேடவுறானோ.
மஞ்ச குளிச்சி அள்ளி முடிஞ்சு, மஞ்ச குளிச்சி அள்ளி முடிஞ்சு, மெட்டி ஒலிக்கு
மெட்டி ஓலிக்க மெல்ல சிரிச்சி இளவால தண்டுகளா
என் சோட்டு பெண்டிகளே, வாழ குருத்திகளே, மாம மச்சா தேடி போடிங்க.
தேடி பூடிங்க.
வாரையா மன்னாரு வருஷம் பிறந்தா குளிப்பாரு. ஏ ஏ ஏ ஏ ஏ வயசு பொண்ண கண்டாதான் வளைஞ்சு வளைஞ்சு நடிப்பாரு.
வளைஞ்சு நெளிஞ்சு குதிப்பாரு,
வாரையா மன்னாரு வருஷம் பிறந்தா குளிப்பாரு.
பசம்பருந்தா குளிப்பாரு, வளைஞ்சு நெளிஞ்சு குதிப்பாரு.
வயசு பொண்ண கண்டாதான் வளைஞ்சு வளைஞ்சு நடிப்பாரு. என்னையா மாசம் என்னையா சின்னையா மாசம் என்னையா, கொஞ்சம் மஞ்ச தேய்ச்சி குளிச்சு பாறையா.
மாசம் என்னையா
நில்லையா நில்லையா செய்தி ஒண்ணு சொல்.
செய்தி ஒண்ணு சொல்லையா,
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிஞ்சு மெட்டி ஒலிக்கு மெல்ல சீருச்சு.
சிரிச்சி இளவால தண்டுகளா மாமா மச்சான் தேடி பூடிங்க.
என் சோட்டு பெண்டிகளே, வாழ குருத்துகளே, மாமா மச்சான் ஆன பாரு கரியாட்டம், ஆசையில இது நரியாட்டம். வாழக்கட்ட நறுக்குங்கடி வாலிப மீச முறுக்குங்கடி.
வாலிப மீசைய முறுக்குங்கடி,
ஆன பாரு கரியாட்டம், ஆசையில இது வாழக்கட்ட நறுக்குங்கடி வாலிப மீச முறுக்குங்கடி.
ஆசைகளை இது நிறையாட்டம், முறுக்குங்கடி.
இந்திரனும் அழகு சந்திரனும்
இந்திரனும் அழகு சந்திரனும்
இந்த சப்பானிக்கும் சபலம் பாருங்க. அழகப்பா அழகப்பா
ஆனழக நீயப்பா.
மஞ்ச கோழிச்சு அள்ளி மூடிச்சு மெட்டி ஒலிக்கு
மெல்ல சிரிச்சி இளவால தண்டுகளி மாமா மச்சான் தேடி பூடிங்க.
என் சோட்டு பெண்டிகளே, வான குருத்துகளே, மாமா மச்சான் தேடி போடிங்க. நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க. நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க. நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க.
மாமன் சாமன் தேடி போடுங்க.
ஏன் உனக்கு தெரியலையா?
ஏய் மாமன் சாமன்.
உனக்கு தெரியலையா? என்னன்னு எப்படி சொல்ற? நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்க?
என்னடி மாமா
அவளை சம்பளத்தில் கட் செய்து விடுகிறேன்.
கேரு, எனக்கு உன் மேல ரொம்ப சந்தேகம் வந்துருச்சு. மூத்த கொண்டாட்டி இருக்கும்போது இளைய கொண்டாட்டியோட இந்த ஆட்டம் ஆடக்கூடாது. நீ யாரு மூத்த ஒடியா?
அவதான் மூத்த வடியா. இந்த மாதிரி
ஏ மூத்த ஒடியா? சரி அண்ணா, பறவைனங்கள் கூட்டம் கூட்டமா வருது, பொறுப்பு இல்லாம இருக்கலாமா?
திருப்பதி
ஆளு.
ஆலோலம்
ஆலோலா.
வேதியானந்தல் அன்பு தாய்மார்கள், இது கீழப்பசலை அன்பு தாய்மார்கள் ஐநூத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. இவர் யாருப்பா?
அதாவ்.
திருப்பதி மார்பிள்ஸ்.
திருப்பதி மார்பிள்ஸ், கல்லணி பிச்சனி, வல்லனி பிச்சைக்கனி, நன்றி கனி, இரநூத்தொன்று கனி. என்ன சொல்ல வரேன் அவன்?
ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ.
சோ
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஆஹா, ஆறா ஆறாமா ஆறா ஆறாமா.
அண்ணங்க அண்ணங்கெல்லாம் தரக்கெல்லாம் அழகான பச்சிகள்லாம் so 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 so
பச்சிகள்லாம் so
அண்ணங்கெல்லாம் தரக்கெல்லாம் அழகான
அழகான பச்சிகள்லாம்.
சின்னஞ்சிறு மயிலினங்கள் பன்னிசைக்கும் குயிலினங்கள் ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே.
சோ.
ஏய், என்ன மீன் பிடிக்க போறியா?
யார் பாவாடை இல்லாம அதிரச கவரை கட்டிட்டு வந்திருக்கா அவர்.
ஆமா, நீ பெரிய துச்சாதனே, அவ பெரிய பாஞ்சாலி.
துயில் உரிந்து விட்டேன் பாஞ்சாலி.
துகில் உரிந்து விட்டாய். சரி இருக்கட்டும் அண்ணா, இந்த இடத்துல இவ்வளவு நேரம் விளையாண்டது நம்மளுடைய தப்பு தான். இந்த வேள்விமலை சாரல் ஓரமாக காவல் பண்றோம். வேள்வி மலை மீது முனிவர்கள் தவம் செய்வதாக நம்ம தந்தையார் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமாம்,
ஒரு வேளா பேர்பட்ட முனிவர்கள் வந்தாலும் வரலாம்.
வந்தா இன்னைக்கு வாரலை கொடுத்துருமா?
ஆ இல்லை, நான் யாராவது வந்தாங்கன்னா அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கமாக காவலை பார்க்கணும்னா ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கோம்ன்றக்காக ஆடப்படாது.
நான் பேசுகிறேன் தங்கை. அப்படியே ஆகட்டும். சரி, நான் வாக்கோடு போட்டு விடுகிறேன்.
அது உன்னுடைய தெரியும்.
சோ சோ தம்பி வளகாப்புக்கு வந்துருங்க,
ஆளோட சோ.
வந்துடுறேண்ணே.
சுடுகாட்டுக்கு.
எங்க பாச்சிருக்கியா?